வனத்துறையினரை விரட்டிய காட்டு யானைகள். ஊருக்குள் நுழைந்த காட்டு யானைகளை வனத்திற்குள் விரட்ட முயன்ற வனத்துறையினரை சோலார் மின்வேலியை உடைத்துக் கொண்டு வந்து விரட்டியடித்த காட்டு யானைகள். தப்பியோடிய வனப்பணியாளர்கள். கோவை மாவட்டம் mettupalayam த்தை அடுத்துள்ள நெல்லிமலை வனப்பகுதியிலிருந்து இன்று காலை வெளியேறிய இரண்டு காட்டு யானைகள் வனத்தை ஒட்டியுள்ள குரும்பனூர், ஆயர்பாடி, மங்களக்கரைப்புதூர் என மூன்று கிராமங்களுக்குள் அடுத்தடுத்து நுழைந்து அங்குள்ளோரை அச்சத்தில் ஆழ்த்தியது. குடியிருப்பு பகுதி, கிராம சாலை மற்றும் விளைநிலங்கள் வழியே உலா வந்த யானைகளை மீண்டும் காட்டுப்பகுதிக்கு விரட்ட வனத்துறையினர் எடுத்த முயற்சிகள் பலனளிக்காமல் யானைகள் அங்குமிங்கும் ஓடியாடி போக்கு காட்டியது. இதனிடையே யானைகளை பார்க்க உள்ளூர் மக்கள் ஆங்காங்கே திரண்டதால் வனத்துறையினரின் முயற்சியில் கடும் தொய்வு ஏற்பட்டது. இதனை அடுத்து வனத்துறையினர் குரும்பனூர் உள்ளிட்ட பகுதிகளில் மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக வீட்டினுள் செல்ல ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை அறிவிப்பு விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் யானைகளை சுற்றி வளைத்து அருகிலுள்ள நெல்லிமலை வனப்பகுதிக்குள் விரட்ட தீவிரம் காட்டினர். நெல்லிமலை அடிவாரத்தில் உள்ள குரும்பனூர் கிராமத்தினுள் நுழைந்த யானைகள் அங்குள்ள விவசாய தோட்டத்திற்குள் புகுந்தது. பின்னர் தோட்டத்தை சுற்றி போடப்பட்டிருந்த சோலார் மின்வேலியை உடைத்துக் கொண்டு வெளியேறியது. அப்போது யானைகளை விரட்ட முயன்ற வனத்துறையினரை நோக்கி ஆவேசமாக திரும்பிய இரண்டு யானைகளும் அவர்களை துரத்தி கொண்டு வந்தது. இதனால் உயிருக்கு பயந்து வனத்துறை பணியாளர்கள் பின்வாங்கி ஓடிய நிலையில் யானைகள் அருகிலிருந்த நெல்லிமலை காட்டிற்குள் சென்றது. யானைகள் விரட்டும் ஆபத்து உள்ளதாகவும் பாதுகாப்பாக இருக்குமாறும் அப்பகுதி மக்களுக்கு எச்சரிக்கை அறிவிப்பு வெளியிட்ட வனத்துறையினரை யானைகள் விரட்டியது. அதில் நல்வாய்ப்பாக வனத்துறை பணியாளர்கள் உயிர் தப்பியதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சுமார் ஐந்து மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் யானைகள் வனத்திற்குள் திரும்பியது குறிப்பிடத்தக்கது.
அங்க யாராவது நிக்கிறாங்களான்னு பாருங்க. ஏய், எல்லாம் உள்ள போங்கப்பா.
அதான் கண்ணு பெருசா தான் நீங்க தான் குட்டி குட்டி நீங்க.
இதுக்கு ரெண்டு எங்க இங்க வருது? ஃபாரஸ்ட்கார்.
கந்தனை மேல போயிடுச்சு, மொட்டை மாடிக்கு மாடி போயிடுச்சு. ஆ ஃபாரஸ்ட்காரன். ஏய், ஏய், ஓடி ஓட்டு ஓடு, அட்ரா, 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 அட்ரா. அப்பாடா.
அவ்வளவுதான், பர்ஃபெக்ட் படம்.
இங்கதான் வருது. அக்கா இரு வருது.